இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது உங்களோடு உள்ள அந்த அக்கினி ஸ்தம்பம் என்றால் என்ன? அது ஒரு நன்மையான ஒன்றாயிருக்கிறது. கிறிஸ்து பரிசுத்த ஆவி, அது என்னோடு மாத்திரமல்ல, அது உங்களோடும் இருக்கிறது. அது அங்கே பிரசன்னமானது. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டனர் என்று வேதம் போதிக்கிற போது என்ன சம்பவித்தது? ஒரு அக்கினி ஸ்தம்பம் அவர்களை பின்தொடர்ந்தது. அற்புதங்களை செய்தது இஸ்ரவேல் புத்திரர் அல்ல, அது அவர்களை பின்தொடர்ந்த அக்கினி ஸ்தம்பமாக இருந்தது. அது சரிதானே? உடன்படிக்கையின் தூதனாயிருந்த அந்த லோகாசை எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்? ஏன், உண்மையாகவே அது உடன்படிக்கையின் தூதனாய் இருந்தது என்பதை நாம் அறிவோம். சரி, அது கிறிஸ்துவாய் இருந்தது. எகிப்தின் ஐஸ்வர்யங்களை காட்டிலும் கிறிஸ்துவின் ஐஸ்வர்யங்களே மகத்தான பொக்கிஷங்கள் என்று மோசே எண்ணினான். அது சரிதானே? சரி. அப்பொழுது கிறிஸ்துவாய், லோகாசாய், விடிவெள்ளி நட்சத்திரமாய், அல்பாவாக, ஒமேகாவாக இருந்தது. அவர் பூமிக்கு வந்தார். அவர் அநேக சமயங்களில் காணப்பட்டார். மேலும் நாம் அதை என்னவென்று அழைப்போம் என்றால் ஒரு ஆவிக்குரிய சரீரம் என்றே என்று நான் யூகிக்கிறேன். அவர்கள் மனித ரூபத்தை இதில் அங்கே முன்னர் ஆரம்ப ஏற்பாட்டில் கண்டனர். ஆனால் அவர் மாம்சமாகி நமது மத்தியிலே வாசம் செய்தார். தேவன் அவருக்குள் பரிபூர்ணமாக வாசம் செய்தார். சரி, இப்பொழுது அவர் இன்னும் கொஞ்சம் காலத்திலே உலகம் என்னை காணாது, அதே சமயத்தில் நீங்கள் என்னை காண்பீர்கள், ஏனென்றால் நான் உங்களோடும் இருப்பேன் என்றார். அது சரிதானே? உலகத்தின் முடிவு பரியந்தம். நான் எங்கிருந்து வந்தேன்? என்ன? தேவன். நான் தேவனிடத்திற்கு போகிறேன். அது சரிதானே? அப்படியானால் அவர் எதிலிருந்து? அக்கினி ஸ்தம்பத்திலிருந்து வந்தார். அது சரிதானே? அப்படியானால் அவர் எதற்கு? அக்கினி ஸ்தம்பத்திற்கு திரும்பினார். பவுல் தமஸ்கோவிற்கு செல்லும் தன்னுடைய பாதையில் இருந்தபோது அந்த அக்கினி ஸ்தம்பம் அவனை சந்தித்து அவனை குருடாக்கியது. அது சரிதானே? அவர் சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்றார். அவன் ஆண்டவரே என்றான். நீங்கள் கவனிப்பீர்களேயானால் ஆங்கிலத்தில் அந்த முதல் எழுத்து எல் என்பது பெரிய எழுத்தில் ஏலோகிம் என்று உள்ளது. ஆண்டவரே நீர் யார்? அதற்கு அவர் நான் இயேசு என்றார். அக்கினி ஸ்தம்பம் அவருடைய காணக்கூடிய பிரசன்னமாகுதலுக்கு முன்னர் இங்கே அவர் இந்த கடைசி நாட்களில் இருக்கிறார். அவர்கள் அதை குறித்த ஒரு புகைப்படத்தை எடுக்கும் வரை அவருடைய ஆவியை அவ்வளவு ஆதிக்கமாகவும் அவ்வளவு தத்ரூபமாகவும் அனுப்புகிறார். இங்கே அது சபைக்குள்ளாக வந்து பரிசுத்த ஆவியின் உதவியினால் அதை இப்பொழுதே செய்ய முடிகிறது. உங்களுடைய இருதயத்தில் வெளிப்படுத்த முடியாத ஒரு ரகசியம் இருக்க முடியாது. அது தேவனுடைய வார்த்தை என்று எபிரேயர் நான்காம் அதிகாரத்தில் வேதம் கூறியுள்ளது. இயேசு வார்த்தையாயிருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அது சரிதானே? வார்த்தையானது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாக இருக்கிறது. ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. அப்படித்தான் அது உள்ளது. அது நான் அல்ல, அது நீங்களும் அல்ல, அது அவராயிருக்கிறது. அதுவே அதை பின்தொடர்கிற அக்னி ஸ்தம்பம். அது பரிசுத்த ஆவியாயிருக்கிறது. பரலோகத்தின் தேவன், லோகாஸ், இயேசு கிறிஸ்து, அல்பா ஒமேகா, இருந்தவர், இருக்கிறவர், வருகிறவர், தாவீதின் வேரும் சந்ததியுமானவர், விடிவெள்ளி நட்சத்திரம், நான் இருக்கிறேன், பிதா, குமாரன், பரிசுத்தாவி, ஆலோசனை கர்த்தா, சமாதான பிரபு, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, அற்புதமானவர். அது அவராகும். அவரை அவருடைய நாமத்தை சொல்ல உங்களால் போதிய பட்டப்பெயர்களை கண்டறிய முடியாது.